மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக Courtallam அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அனைத்து அருவிகளிலும் மறு உத்தரவு வரும் வரை சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் மழை காரணமாக Courtallam அருவியில் கடந்த சில நாட்களாக நீர்வரத்து சீராக இருந்தது. நேற்று மாலை பழைய Courtallam அருவியில் பொதுமக்கள் குளிக்கும் போது திடீரென காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. இதில் அஸ்வின் என்ற சிறுவன் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்தான். மேலும் 5 பேர் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு உயிருடன் மீட்கப்பட்டனர். தொடர்ந்து மழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை என மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து அனைத்து அருவிகளிலும் போலீசார் தடுப்புகள் அமைத்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோடை மழையத்தில் பெஞ்சதுனால அதிகமான தண்ணி எல்லா அருவிலையும் வந்திருக்கு. இப்போ பழைய குற்றாலத்தை கூட நேற்று ஒரு ஆள் இறந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த உயிரிழப்பை தடுக்கிறதுக்கும் சுற்றுலா பயணிகள் வந்து அவங்க வந்து சௌகரியமாக வந்து குளிச்சுட்டு போகிறதுக்கும் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அனைத்து அருவிகள்லையும் வந்து அபாய ஒலி எழுப்புறது மாதிரி ஒரு ஆபத்தான காலங்களில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வைக்கிறோம். அப்புறம் செண்பகதேவியில் வந்து வாட்ச் டவர் போட்டு அங்கேருந்து தகவல் சொன்னாங்கன்னா தண்ணி கூடுதல் குறையுது இங்கே உள்ள மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு குளிக்கவும் விடலாம். அதிகமாக கூடும்போது மக்களை குளிக்காமல் தவிர்க்கலாம், உயிர் சேதம் தவிர்க்கப்படலாம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.